வணக்கம் நண்பர்களே. மருத்துவமாஃபியாக்கள், இந்த மருத்துவமாஃபியாக்கள் என்ற சொல்லுத்தான் இப்போ சமீபமாக கன கொஞ்சம் காலமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சொல்லு, எல்லாருக்கும் தெரியும். சாவகச்சேரியில் அர்ஜுனா ராமநாதன் அந்த ஒரு மருத்துவ மாபியாக்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தி வெளியில் வந்த பிறகு இந்த மருத்துவ மாபியாக்களின் ஆட்டம் கொஞ்சம் அடங்கி இருந்த மாதிரியும், கணக்கு பேர் இனங்காணப்பட்டதா மாதிரியும், நிறைய பேரை இனங்காணப்பட்டு நிறைய பேர் குற்றச்சாட்டப்பட்டு அந்த குற்றங்கள் எல்லாம் உண்மைதான் என்ற மாதிரி உணர்கிற மாதிரியும், அது விசாரணை முடிஞ்சு குற்றவாளி என்று சொல்லாட்டியும் கூடி பரவாயில்லை, அந்த விசா அந்த குற்றவாளிகள் இவர்கள் இருக்கு குற்றவாளிகள் தான் என்று உணர்கிற மாதிரியும் சில பேர் இனங்காண இனங்காணக்கூடியதாக இருந்தது. அதில் வந்து முக்கியமாக டாக்டர் சத்தியமூர்த்தி, யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் மாவட்ட போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர், அவரில் நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. அவர் வந்து கணக்கை சொத்து செய்துட்டார், கணக்கு ஊழல்கள் செய்துட்டார், இந்த ப்ரைவேட் ஆசி ஆஸ்பத்திரிகளுக்கு நிறைய உதவிகள் செய்துட்டார், அதுகளுக்கு அவருக்கும் பங்கு இருக்குது என்று சொல்லியும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் அது இந்த இந்த குற்றச்சாட்டு இந்த இந்த கிளர்ச்சிகளுக்கு பிறகு கொஞ்சம் அடங்கி இருந்த மாதிரியும் கொஞ்சம் நிர்வாகத்தை நல்லா நடத்துகிற மாதிரியும் பார்க்கக்கூடிய இருந்தது. இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீர்கள் என்றால் ஆஸ்பத்திரியில், பெரிய ஆஸ்பத்திரியிலே ஒரு ஒரு வாட்டொன்றை திறந்து ஒரு ஆறு மாடியில், அதில் மூன்றாவது மாடியில் ஒரு எலும்பு முறிவு வாட்டையும் ஸ்தாபித்து அதுக்குள்ளே ஒரு எலும்பு ஒரு சத்திரை சிகிச்சை கூடத்தையும் அதுக்கு ஏற்படுத்தி இருந்தா இருந்தார்கள். அது கூட நான் ஒரு கொமெண்ட்டாக ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தேன். நான் ஓ நான் சொல்லியிருந்தேன் என்னென்றால், சத்தியமூர்த்தி பயந்துட்டார் போலோடக்கு, அதுதான் இப்படி ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு டெவலப் செய்கிற மாதிரி ஒன்றை காட்டி பழைய குற்றங்களை மூடி மறைக்கிறாரோ தெரியாதான்னு சொல்லி ஒரு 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 ஊகத்தில் சொன்னது தான். அது உண்மையாக தெரியாது, ஒரு ஊகத்தில் இப்படி நடந்திருக்கலாமோ என்று சொல்லி சொன்னது உண்டு. ஆனால் அது என்னவோ தெரியல, அது விசாரணைக்கு பிறகு வரும். அது எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு தான் இப்போ ஆரம்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சில சில கேள்விகள் எழுப்பியிருக்கணும், பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்டிருக்குது, அதுகள் நடக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்போ இப்போ வந்து என்னென்றால் மட்டக்களப்பில் இது வந்து வடக்கில் மட்டுமன்றில்லை, மட்டக்களப்பிலேயும் இது தொடருது. இப்படியான மாபியாக்கள் இந்த வேலைகள் தொடர்ந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் கண் கண் பார்த்து கொண்டிருக்கணும், எல்லோரும் கவனித்து கொண்டிருக்கணும் என்று தெரிஞ்சோடனே மட்டக்களப்பில் பார்த்துருக்கணும், இன்னும் ஒருத்தரும் கவனிக்கப்பட இல்லை என்று நினைச்சிருக்கணும் போலடக்கு. மட்டக்களப்பில் ஒரு இளைஞர் ஒருத்தர் தன்னுடைய மூக்கில் ஒரு பிரச்சனை என்று சொல்லி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிளினிக்கு போயிருக்கிறார். அவருடைய பல பரிசோதனைகளுக்கு பிறகு மூக்கில் ஒரு சவ்வு, மூக்குக்குள்ளே ஒரு சவ்வு இருக்கிறதாகவும் அந்த சவ்வு எடுத்து விட்டால் அது சரியாக போயிடும் என்று சொல்லியும் அந்த இளைஞர் சொல்கிறார். தனக்கு சுவாசிக்கிறதுன்னே அந்த மனம் தெரியவில்லை, தன்னுடைய குழந்தையை தூக்கி கொஞ்சிறதை கூடி தனக்கு அதை உணர முடியவில்லை என்று சொல்கிறார். அப்போ இது ஒரு பாரதூரமான பிரச்சனை தான். அந்த கண் மூக்கால் உணர முடியாமல் இருக்கிறது, ம மனத்தை உணர முடியாமல் இருக்கிறது, சுவை தெரியாமல் இருக்கிறது, கண் பார்வையில் நிறம் தெரியாமல் இருக்கிறது, இப்படியான ஒரு நோய்கள் இருக்குதுன்னு சொல்லி சில சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு அதை மாற்ற முடியாமல் இருக்குது. அதனால் இந்த மூக்குக்குள்ளே சவ்வு எடுத்து விட்டால் சரி என்று சொல்லி அவருக்கு ஒரு கிளினிக்கில் போய் இதில் ஆப்ரேஷன் செய்து எடுக்கலாம் என்று சொல்லி ஒப்புதல் கொடுத்து அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து விட்டுருக்கணும், அடுத்த ஒரு மூன்று மாதம் பிறகு வான்னு சொல்லி. இந்த மூன்று மாதத்துக்கு பிறகு போக சொல்லியிருக்கணும், இது இதை செய்கிறதுக்கான டாக்டர் இப்போதைக்கு இல்லை, அவர் லீவில் இருக்கிறார் அல்லது அவர் இல்லை வெளியில் போயிட்டார் ஏதோ ஒன்று சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி இப்போ இந்த ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு வான்னு சொல்லி ஒரு கிளினிக் கொடுத்து இப்போ இந்த மூன்று மாதத்துக்கு பிறகு போக அங்கே அந்த இந்த உபகரணங்கள் இல்லை, நீ ப்ரைவேட்டில் வச்சு அல்லது உபகரணங்கள் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்று தட்டி கழிச்சிருக்கணும். இந்த இந்த மாதம் இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அவருக்கு ஒரு கிளினிக் இருந்திருக்கு, ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்திருக்கு. அவர் ரெண்டே போய்களை அங்கே அங்கே உள்ள தாதிமார் மற்ற உதவியாளர்கள் சொல்லியிருக்கணும், இன்றைக்கும் முடியாது செய்ய முடியாதுன்றோடனே அவர் கொஞ்சம் தர்க்கப்பட்டிருக்கிறார் போல நடக்கும். இப்படியே நீங்கள் சொன்னால் என்ன செய்கிறது, நாங்கள் என்ன செய்கிறது, ஒரு ஒரு கடு கடுமையான வருத்தம் வந்தால் அப்போ சாகிறதா, அப்போ வேறு வழி என்ன என்று சொல்லி கேட்டிருக்கிறார். கேட்டோடனே அவர் அதை தட்டி கழிச்சு தான் விட்டிருக்கணும். அப்போ அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால், தன்னுடைய மூக்கில் இப்படி இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, இதை போய் கேட்டால் ஏனோ தானோண்டு இருக்கணும், இல்லைண்டா அவர் நான் என்னத்துக்கு செய்யணும்னு தெரியலையாண்டு இதை கூட்டி கழித்து பார்க்கல எனக்கு ஒரு எண்ணம் வருது என்னென்றால், இந்த வடக்கில் நொதுகண்ணு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லியும், மற்றது இன்னும் வேறு வேறு ஹாஸ் சாவச்சேரியில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்கள் இருக்குன்னு சொல்லியும், அங்கே எல்லாத்துக்கும் எல்லா வருத்தங்களுக்கும் இதய அறுவை சிகிச்சை வரைக்கும் செய்கிறதுக்கு எல்லாம் ஃபெசிலிட்டி வச்சிருக்கணும் ஃபெசிலிட்டி வச்சிருக்கணும். அங்கே போய் பார்த்தால் அங்கே வேலை செய்கிற டாக்டர் அங்கே வந்து பணியாற்றுற டாக்டர்கள் யாருன்னு சொன்னால் யாழ்ப்பாண போதனா வைத்திய சாலையில் இருக்கிற டாக்டர் மாதிரி தான் தான் வந்து அங்கே வேலை செய்து போட்டு போயிடும். அது கூடுதலாக அப்படித்தான் இருக்கிறது இலங்கையை ப பொறுத்தளவில். பெரிய ஆஸ்பத்திரிகளில் அரசாங்க ஆஸ்பத்திரிகளில் வேலை செய்கிற டாக்டர் மாதிரி வந்து பகுதி நேரமாக அங்கே செய்கிறது இருக்குது இருக்கிறது தான் அப்படி போகிறவ. அப்போ அவ இப்போ இங்கேயும் சா மட்டக்களப்பிலேயும் அப்படி ப்ரைவேட் ஆஸ்பத்திரிகள் இருக்குது. அந்த ஆஸ்பத்திரிகளில் இந்த மூக்கு சிகிச்சைக்கு அங்கே போய் நீ போய் ஆப்ரேஷன் செய்து கொள். அங்கே போனோடனே இது ஒரு சின்ன ஆப்ரேஷனாக இருந்தாலும் ஒரு மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபாய் காசை வாங்கலாம். அப்போ இங்கே வந்து ஒரு ஒருத்தருக்கு செய்தால் மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியில் ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் செய்து கிளியர் பண்ணிவிட்டால் இன்னும் மக்கள் சனங்கள் கூட திரண்டு வரும். ஆனபடியால் ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவாயனும் என்று சொல்லி போட்டு பெரிய ஆஸ்பத்திரி என்னது வச்சிருக்குன்னு தெரியல, மட்டக்களப்பு பெரிய ஆஸ்பத்திரி இருக்கக்கூடியதாக அங்கே அனுப்புறதுக்கு தான் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கணும்னு சொல்லி அந்த இளைஞர் கவலைப்பட்டிருந்தார். அவர் தான் ஒரு சின்ன வீடியோவையும் செய்து போட்டிருந்தார். இப்படி இப்படி தனக்கு நடந்த துன்பங்கள் துயரங்கள் தனக்கு நடத்தப்பட்ட கொடுமையை பற்றி போட்டிருந்தார். அப்போ இப்படி தான் இருக்குது. இங்கே வடக்கில் மாஃபியாக்கள் கொஞ்சம் மக்கள் விழிச்சிட்டணும்னு சொல்லி கொஞ்சம் கவனமாக ஒரு ஒரு கொஞ்சம் அடக்கி வாய்ச்சி கொண்டிருக்க, மட்டக்களப்பிலே அப்படி ஒன்றும் தெரிகிற மாதிரி தெரியலை. அங்கே யார் என்றாலும் நீங்கள் செய்யுங்கோ, இந்த புதிய அரசாங்கம் வந்தாலும் சரி பழைய அரசாங்கம் வந்தாலும் சரி நாங்கள் இப்படித்தான் நடப்போம் என்ற மாதிரி காட்டிக்கொள்கிற மாதிரி தான் நிலவர நிலவரம் இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்தது நேற்று முந்த நாள் பதினேழாம் தேதி கூட்டம் நடந்தது. பாராளுமன்ற தொடர் கூட்டம் ரெண்டாவது அமர்வு நடந்தது. அந்த அமர்வில் அர்ஜுனா ராமநாதன் இங்கே சொல்லி போட்டு போனவர், இந்த வடமாகாணத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சொல்லி போட்டு போனவர், நான் இது எல்லாத்தையும் பாராளுமன்றத்தில் இந்த பெரியாசுபத்திரியில் இந்த நூற்றி எழுபது வாலண்டியர்ஸ் ஊழியர்களை வச்சு சம்பளம் இல்லாமல் வேலை செய்ததை கண்டித்து பேசி அந்த கூட்டத்திலையும் பேசி போட்டு நான் இதை பற்றி நான் போய் பாராளுமன்றத்தில் கதைப்பேன் என்று சொல்லி போட்டு போனவர். அதே போல் அவர் பாராளுமன்றத்தில் போய் அதை பற்றி கதைக்க வழிகிட்ட இடத்துல அந்த நேரம் அதில் வந்து அந்த கேள்வி நேரம் என்று சொல்லி ஒரு நேரத்தில் அந்த நேரத்தில் இதை பற்றி கதைக்க முடியாது என்று சொல்லி பிறகு நேரம் இல்லாமல் என்று சொல்லி விட்டுட்டு இப்போ எந்த இன்றைக்கு அதை பற்றி கதைச்சிருக்கிறார். அப்படி இருந்தும் அவர் அதை பற்றி பேசியிருக்கிறார். அதை பற்றி அந்த நேரத்தை சபாநாயகர் மறைக்க மறைக்க சபாநாயகரை மைண்ட் பண்ணாமலுக்கு அவரை மதிக்காமலுக்கு அவர் தன்னுடைய கருத்தை சொல்லி கொண்டிருந்திருக்கிறார். இப்படி டாக்டர் சத்தியமூர்த்தி இப்படி பதி நூற்றி எழுபது பேரை வச்சு வேலை வாங்கி அடிமைகள் போல் சம்பளம் கொடுக்காம வச்சிருக்கிறார். சத்தியமூர்த்தி தான் அந்த யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரியின் பணிப்பாளராக இருக்கிறார். அவர் துஷ்பிரயோகம் செய்கிறார் என்று சொல்லி கணக்க விஷயங்களை எடுத்து வழியில் காட்டிக்கொண்டு காட்டி சொல்லியிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் சபாநாயகரோட முரண்பட்டு அவர் பேச்சை இருத்த இரு பொருந்து பொருங்கள் பேருந்து உங்களுக்கு நேரந்தெல்லாம் அப்படி என்று சொல்லிக்கல இவர் திருப்பி திருப்பி கதைக்கல எதிர்கட்சியிலிருந்து ஏதோ ஒரு கூ கூ கூறாலிட்டு இருக்கணும் அந்த மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் உடனே அவர் கூவப்பட்டு அர்ஜுனா ராமநாதன் எதிர்கட்சியை நோக்கி பேசுகிறார், கதைக்கு சொல்கிறார். ஓஎல் படித்து படிக்காதாக்கள் ஓஎல் பாஸ் பண்ணாதாக்கள்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் அங்கே என்று சொல்லி அப்படி ஒரு ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி எதிர்கட்சி தலைவரை நோக்கி சொன்னது. அது ஒரு ஒரு பிரச்ச ஒரு ஒரு இசு மாதிரி அது வந்து வெளியாக காட்டிக்கொள்ள இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் ஒரு பெரும் பெருந்தன்மையோடு அதை காட்டிக்கொள்ள இல்லை. அந்த சபநாகரிகம் கருதி காட்டிக்கொள்ளாவிட்டாலும் அஜி சஜித் பிரேமதாசா ஒரு சிறிய நேரங்களுக்கு பிறகு அல்லது அடுத்த நாள் என்று நினைக்கிறேன் தன்னுடைய கல்வி தகமைகளை கொண்டு வந்து தன்னுடைய சின்ன சின்ன வயதிலிருந்து தான் படித்த பள்ளிக்கூடம், அதுக்கு பிறகு ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் படித்த பள்ளிக்கூடம், தன்னுடைய ஓஎல் ரிசல்ட்டில் இவ்வளவு இவ்வளவு புள்ளிகள் எடுத்த நான், அதுக்கு பிறகு நான் என்னென்ன எந்த கல்லூரியில் படித்தேன் நான், அதுக்கு பிறகு நான் வெளிநாட்டில் என்ன படித்தேன் நான், அதுக்கு பிறகு தான் பெற்ற பட்டம், இதுகளை கொண்டு வந்து வரிசையாக காட்டி போட்டு தான் இந்த இந்த பட்டத்தை பெற்று நான் என்று சொல்லி கொண்டு போகிறார். இதில் என்னென்றால் இதில் வந்து அர்ஜுனா ராமநாதன் இப்படித்தான் தனி மனித தாக்குதலை செய்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயும் ஒரு பெண் என்று சொல்கிறா, ஒரு பெண் சொல்கிறா, நாங்களும் வந்து மாஸ்டர் செய்து போட்டு தான் வந்திருக்கிறோம், நீங்கள் மட்டும் படிச்சுட்டு வந்த வேண்டியில்லை, நாங்களும் அந்த கோர்ஸ் செய்து போட்டு தான் அந்த டிப்ளமா இல்லை அந்த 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 அது அந்த இது மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம், நீங்கள் மட்டுமல்ல இப்படி கதைக்காதீங்கன்னு ஒரு சில கேள்விகளை மடக்க கேள்விகள் கேட்ட மாதிரி இங்கேயும் கேட்டது. இது வந்து சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு முரண்பாட்டை உண்டாக்கும் என்றது தான் என் கருத்து. இப்போ வந்து யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரி போய்க்கல நீங்கள் போய் அனுமதி பெற்றுக்கொண்டு போயிருக்க வேணும் என்று சொல்லி சொல்ல, இல்லை இல்லை எங்களுக்கு சிறப்புரிமை இருக்குது, பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்குது, நான் எந்த நேரம் அங்கேயும் போகலாம், எந்த அரசாங்க அலுவலகங்களுக்கையும் நுழையலாம் என்று சொல்லி போட்டு போய் இப்போ பார்க்க நீதிமன்றமே சொல்லியிருக்கு அரசாங்க அதிபர் ஆஸ்பத்திரிகளில் திரும்ப நீ நுழையக்கூடாது, நீங்கள் நுழைஞ்சால் நுழையிறண்டா அனுமதி பெற்று தான் போகணும், இல்லையாண்டினா ஒரு நோயாளியை போகலாம் என்று சொல்லி. இப்போ இன்னும் ஒரு அலுவலகத்துக்கு இவர் போய்களை இப்படி ஏதாவது முரண்பாடான வேலை செய்வாருண்டா அந்த அலுவலகத்துக்கு நுழைய வேண்டாம்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடும். ஏனென்றால் எல்லாம் ஒரு தனித்தனி தீவு மாதிரி, எல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினருக்கு ரைட்ஸ் இருக்குது, அவர் போகலாம், போய் அந்த முறையின்படி போய் ஒரு அனுமதியை பெற்றுக்கொண்டு போய் கேட்கறதுக்கு நூறு வீதம் இருக்குது. அது இல்லாமலுக்கு நான் எழுந்த மானத்தில் இப்படி செய்கிறது. அப்போ இந்த சிங்கள மக்கள் பார்க்க பார்ப்பேன், எதிர்கட்சி என்றால் அது வந்து இலங்கையின் ஜனாதிபதியாக வர்ற மாதிரி இருந்த கட்சி உண்டு. நாங்கள் நினைச்சு கொண்டு வந்த நாங்கள் இப்போ அனுரகுமார திசாநாயக்காண்டி அரசாங்கம் பெருமண்டு நினைக்கையில் சஜித்தின் அரசாங்கம் தான், சஜித்தின் கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று நினைச்சு கொண்டிருந்தது. அவ்வளோவுக்கு பெரும்பான்மையான கட்சி, அவ்வளோ நிறைய எம்பிகளையும் வச்சிருக்கு, மில்லியன் கணக்கான மக்கள் அவருக்கு ஆதரவாளராக இருக்கணும். அந்த மக்களும் பார்ப்பினும் வேற ஒரு சாதாரணமான ஒரு நீ இந்த எம்பி சுயேட்சையில் வந்த ஒருத்தர் வந்து இப்படி கேள்வியை கேட்குறார், எங்களோட தலைவரை கேட்குறாருன்னு சொல்லி வெறும் தானே. நாங்களும் எங்களோட தலைவரை கேட்டால் எங்களை கோபம் வருதோ அதே போல் தானே அவைகளுக்கும் வரும். அப்போ இதுகள் எல்லாம் இதுகளுக்கு தான் சொல்கிறது, கொஞ்சம் அந்த இதுகளுக்கு தான் கொஞ்சம் ஒரு ஆளுமை என்றது இதுதான். இதுகளை நினைச்சு போட்டு கதைக்கிறது தானே ஆளுமை. அந்த ஆளுமையை பாவிக்க வேணும். இதை இதை கதைச்சாலும் கணவருக்கு கோபம் வரும். இது என்னென்னு சொல்கிறது, நாங்கள் கேட்கலாம், கேட்டால் கேட்டால் என்ன என்ற மாதிரி. ஏனெண்டா பாராளுமன்றத்துக்கு என்ன அங்கே தூசணம் கூடி கதைக்கலாம், அது வந்து அந்த சிறப்புரிமையில் வருது. ஆனால் அங்கே அந்த கேன்சாட்டில் பதியப்படாது, அதில் இருந்து அது வெளியேற்றப்படும், அந்த அந்த பதிவிலிருந்து அகற்றப்பட்டு போமே தவிர மறுபடி குற்றம் இல்லை என்ற மாதிரி தான் வரும். என்னென்னு சொன்னால் அங்கே அங்கேயும் என்னவும் கதைக்கலாம் என்ற மாதிரி அப்படி ஒன்று இருக்கின்றோன்னே அப்படி கதைக்கிற சரியில்லை என்று சொல்கிறோம். இது என்னென்னு சொன்னால் தனி மனித தாக்குதல்கள் என்றது ஒரு ரசிக்க மாட்டேனும். மற்றது இது நாளடைவில் இவரை ஒரு ஒரு முத்திரை ஊத்தின மாதிரி இவர் ஒரு ஒரு மாதிரி இப்போவே ஒரு மாதிரி தான் ஜனங்கள் பேசி கொண்டிருக்கணும். அப்போ மக்களின் எண்ணம் என்னென்னு சொன்னால் இந்த ஊழல்களை அழிக்கிறதுக்கு இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறார், இவரை கொண்டு நாங்கள் இந்த ஊழலை அழிக்க பண்ணலாம் என்று சொல்லி தான் மக்கள் நம்பினோம். இப்போ நானும் அப்படித்தான் சொல்கிறேன் நான் எல்லா இடமும். என்னென்னு சொன்னால் இவர் இன்னும் கு க கரபடியாத ஆளாக இருக்கிறார், இன்னும் ஊழலில் கை வைக்க இல்லை, ஆனபடியால் இவர் இப்போ கதைக்கிறதுக்கு இருக்குது ரெண்டாவது மாதம் இது இந்த பாராளுமன்றத்துக்கு ரெண்டாவது மூன்றாவது மாதம் இருக்குது. அப்போ நவம்பர் ரெண்டா ஒரு மாதம் ஒரு மாதம் சொச்சம்.
இது இது வந்து ஒரு இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்கள் போக வேணும். காலங்கள் போன பிறகு தான் இதை பற்றி இவர் ஊழல்வாதி ஊழல்வாதி இல்லையோன்றது தெரியும். அதுக்கு பிறகு இவர் கதைப்பாரோ கதைக்க மாட்டாரோன்றது தெரியும். எதுவாக இருந்தாலும் ஒரு பொது இடத்துல ஒரு ஒரு பாராளுமன்றம் போல ஒரு முக்கியமான பெரிய சபையில் நாங்கள் கொஞ்சம் கண்ணியமாக கதைக்க வேணுமென்றது தானே நடைமுறை. அதை அவர் இனி இந்த நேற்று முந்த நாள் நடந்த சம்பவத்திலேருந்து கொஞ்சம் யோசிச்சிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். சரி, அதை அதை தவிர்த்து அடுத்ததாக காங்கேசன்துறை தையிட்டியில் ஒரு விகாரி உண்டு. அதில் திச விகாரி என்று சொல்லி ஒரு விகாரி ஒன்றை நிறுவி இருந்தது என்று சொல்லி அது நிறைய கால் நிறைய நாட்களாக அங்கே போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இப்போ சமீபத்திலேயும் மக்கள் போலீஸுக்கு எதிராக போராடி கொண்டிருந்தவர். அந்த போராட்டம் முடிகிற மாதிரி இல்லை. அந்த க தையிட்டி விகாரை அந்த அதில் சுற்றியுள்ள பாதுகாப்பு வலயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் விடுபட்டாலும் மிச்சங்கள்லாம் அப்படி இருக்குது. இருக்கிறபடியால் அதில் இன்னும் முற்றுமுழுதாக வெளியேற்ற முடியலைன்னு அந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக மக்கள் போராடி கொண்டிருக்கணும். அதில் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னணி மக்கள் முன்னணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருக்குது. இப்போ சமீபத்திலேயும் போய் கஜேந்திரன் அந்த கட்சியின் ஒரு செயலாளர் உறுப்பாளர் உறுப்பினராக இருக்கிற கஜேந்திரன் தலைமையில் போய் நேற்று முந்த நாளும் ஒரு போராட்டம் ஒரு கிழமைக்கு முதல் நடந்தது. அதை பற்றி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் ஒரு காத்திரமான ஒரு உரிய நிகழ்த்தியிருந்தார். அவர் சொல்கிறார் என்னென்றால், இந்த நாட்டின் ஜனாதிபதி சொல்கிறார், நாங்கள் எல்லாரும் ஒரே மக்கள், நாங்கள் ஒரே நாட்டில் உள்ளாக்கள், நாங்கள் ஒரே மக்கள் என்று சொல்லி சொல்லிக்கொள்ளுவோம் என்று சொல்கிறார். அப்போ தான் சொல்கிறார், நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள் என்று சொல்லி கொண்டதால் இந்த இனப்பிரச்சனை தீர்வுக்கு வராது, நாங்கள் முழுவர் அனைவரும் இலங்கையர்கள் என்று சொல்லிக்கொண்டு வாழுவோம் என்று சொல்லித்தான் அனுரகுமார திசநாயக்காவுடைய என்பிபி கட்சி சொல்லுவது. அப்போ இதுக்கு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளும் இருக்கணும், நடைமுறைகளும் அதுக்கு தக்கதாக இருக்கணும். எனக்கு இங்கே என்னுடைய ஊரில் ஒரு கிராமத்தில் ஒன்றும் தெரியாது, சிங்களத்தும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, தமிழ் தான் தெரியும். அந்த மக்களுக்கு அந்த மக்களின் பாரம்பரியத்தை வச்சு தான் வாழ்க்கை நடத்த வேணும். அங்கே வந்து நான் திடீரென்று வந்து ஒரு சிங்களத்தை பள்ளிக்கூடத்தை நிறுவுவேன் இல்லை கோயிலை வைப்பேன்னு சொன்னால் அந்த மக்கள் எதிர்ப்பு காட்ட வேணும். ஏன்னா என்னத்துக்கு தெரியாமலே எதிர்ப்பினும். ஆனபடியால் நாம் அனைவரும் ஒரு இந்த இலங்கை மக்கள் என்று சொல்கிறது சரியில்லை. அந்த மக்களை கொதிப்பு கொதிநிலை அடையாத தன்மையையும் அந்த மக்கள் இணக்கமாக நடக்கக்கூடிய மாதிரியான செயல்பாடுகள் மூலம்தான் இந்த நாட்டில் இணக்கத்தை கொண்டு வரலாமே தவிர, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் எல்லோரும் இலங்கையர்கள், இங்கே வேறுபாடு கிடையாது, முஸ்லீம் தமிழ் சிங்களம் எல்லாம் மக்க ஒரே மக்கள்லாம் ஒரே சட்டம் தான் என்று சொன்னால் போல் இணக்கத்தை கொண்டு வரலாம் இல்லை. நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஒரு ஒரு அந்த தையிட்டியிலே ஒரு மக்களின் காணி ஆறு ஏக்கர் காணியை கைப்பற்றி இதை இராணுவம் பெரிய ஒரு புத்த விகாரி எழுப்பியிருக்குது. இது ஒருத்தருக்கும் தெரியாது. பாதுகாப்பு வலயமாக இருந்தது அந்த இடம், உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது கனகாலங்களாக. அப்போ இருக்கைகளை ஒரு மக்கள் இந்த பிடித்த காணியை ஒரு ஆறு ஏக்கர் காணியை அதில் நாலஞ்சு பேர் பங்குள்ள நாலஞ்சு பேருடைய சொந்த காணி.
அந்த காணியை காணியில் கோயிலை கட்டியிருக்குது. இது மக்களுக்கு தெரியாது. ஒரு கோயில் கட்டி ஒரு பெரிய கோபுரமாக கட்டி எழுப்பப்பட்டதுக்கு பிறகு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வரைக்கும் அங்கே ஒரு கிலோ ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளுக்கு மக்கள் போக முடியாத இருந்த இடத்துல இந்த கோயிலின் கோபுரம் தெரிஞ்சிருக்குது, யாருக்கும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச பிறகு தான் இதுக்கு விகாரையை கட்டியிருக்கிறாங்க என்று தெரிஞ்சு அதுக்கு பிறகு தான் இந்த போராட்டங்கள் வந்தது. ஆனபடியால் இணக்க முறையை கொண்டு வரேன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு விகாரை இருந்து அதில் சிங்கள குடியேற்றங்கள் இருந்து சிங்கள குடும்பங்கள் எல்லாம் அதில் நிறைய இருந்து என்றால் அதில் விகாரை ஒன்று இருக்கிறதுக்கோ இல்லை ஒரு கோயில் புத்த கோயில் இருக்கிறது சரி, அங்கே ஒருத்தரும் இல்லை. அந்த புத்த விகா புத்த அந்த இராணுவ முகாம் தான் இருக்குது. இராணுவ முகாமும் தற்காலிகமாக வேறு ஒரு மக்களின் காணிக்குள்ளே ஒரு அந்த இந்த சூழ்நிலை கருதி அமைக்கப்பட்டிருக்குது. சூழ்நிலை கருதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து எல்லாம் பிரச்சனை சரி முடிஞ்சுது, சோல்வ் ஆகிட்டு சொல்லி ஒன்று ஒன்று எடுபடுது. எடுபடைக்க இந்த கோயிலை திடீரென்று உடைக்கிறது என்று சொன்னாலும் ஒரு இந்துக்கள் வந்து ஒரு புத்த கோயிலை உடைச்சி போட்டணும்னு வரும். ஆனபடியால் இதை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து இப்படி இப்படி ஒரு நிலைமை இருக்குது, இதை மெல்லமாக நீங்கள் பக்குவமாக அதை அகற்றி கொண்டு போங்கோன்று கேட்குற மாதிரி தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இதை அரசாங்கம் கருத்தில் எடுத்துக்கொள்ளும் என்று தான் எண்ண தோன்றுவது. அல்லது இது பழைய குடி கர பழைய குருடி கதவு திறவடி என்று பழைய மாதிரியே போகுதோ தெரியல. இது நிச்சயமாக நீண்ட காலமாக கதைச்சு கொண்டு வந்த ஒரு பிரச்சனையை தான் இவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் எடுத்து வச்சிருக்கிறார். அதனுடையால் நல்லது நடக்கட்டும் நினைச்சு கொண்டு இந்த செய்தியை தோட முடிச்சு கொள்வோம். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் யாராவது தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி விடுங்கோ. மகிழ்ச்சியானதே சிந்திப்போம், மகிழ்ச்சியானதே செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியை எடுத்து வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.